வணக்கம், 8ஆம் நம்பர் தலைவர் பேசுகிறேன். ஒரு வழியாக அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணி ஓரளவு முன்னேறி முடிஞ்சிருச்சு. அதுக்குமே அவங்களுக்கு அறவுற மனசாத்தை இருந்தாங்க. அமித்ஷா வரும்போது கூட பெரிய லெவலில் பிரளயம் ஏற்பட போகிற மாதிரி சொன்னாங்க. கடைசியில் தினகரனுக்கு வந்து அவர் ஆஸ்பத்திரி படுத்துக்கிட்டாரு. கேட்டால் எனக்கு ஒரு ஆஞ்சிய சிகிச்சை அப்படின்னு சொல்லி அவர் போய் அங்கேயே போய் படுத்துக்கிட்டாரு. அன்புமணி அப்புமணிக்குள்ளே சண்டை போட்டு அவங்க ஒன்று ரெண்டு ஆகி நான் அமித்ஷா பார்க்க முடியாத அளவுக்கு அவர் அவங்க அப்பு ராமதாஸ் பார்த்த வேலை அங்கே முடிச்சு விட்டாரு கதையை. இவங்களை எடப்பாடி சட்டம் வருவோமா வர வேணாமா, முடியுமா முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுக்குள்ள 4-5 பேர் மட்டும் டிஸ்கஸ் பண்ணிட்டு யாருமே வரல. ஆக மொத்தம் அமித்ஷா வந்த ப்ரோக்ராம் கேன்சலு அப்படின்ற மாதிரி டிவி எல்லாம் ஓடிச்சு. ஒரு வழியாக எல்லா வேலையும் முடிச்ச உடனே அமித்ஷா வர்றதுக்கு அவர் வரவே இல்லை, வரவே மாட்டின்ட்டாரு எடப்பாடி. கடைசியில் கூப்பிட்டு இங்கே வாப்பா அப்படின்னு கூப்பிட்டு ஒரு வழியாக கூட்டணியை முடிச்சுட்டாங்க. ஆக மொத்தத்தில் கூட்டணி ஆட்சி அப்படிங்கிறத சொல்லிட்டாங்க. கூட்டணி ஆட்சிங்கிறது ஏற்கனவே விஜயில இருந்துதான் இந்த கலாச்சாரம் ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு நான் சொன்னேன். ஏன்னா தமிழக அரசியல் வரலாற்றிலேயே கூட்டணி ஆட்சி அப்படின்னு சொன்னது ஒரே ஆளு விஜய் மட்டும்தான். அவர் தான் இந்த குழப்பத்தை ஏற்படுத்தி வச்சார். இந்த குழப்பத்தை ஏற்படுத்தி வச்சேன்னு பாரதிய ஜனதாக்காரன் கப்புன்னு குடிச்சுக்கிட்டேன். இன்னும் கொஞ்சம் லேட் பண்ண லேட் பண்ண அவர் விஜயோட ஒப்பந்தம் போட்டுருவாரு அப்படிங்கிற மாதிரி அவன் சந்தேகப்பட்டாங்க பாரதிய ஜனதாக்காரங்க எடப்பாடி பழனிசாமியை. அதனால கூப்பிட்டு உடனே இங்கே வர்றியா இல்லையா அப்படின்னு கூப்பிட்ட உடனே உடனே ஒப்பந்தம் போட்டாச்சு. அதுவும் கூட்டணி ஆயிடுச்சு. ஏறக்குறைய அது கூட்டணி ஆச்சுன்னு அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க, வெளியில பண்ணிட்டாங்க. இப்போ தினகரன் என்ன சந்திக்கல அவங்க. அதே போல் அன்புமணி வர முடியாத சூழ்நிலையில் இருக்குது. ஆக மொத்தம் வெளியில இருந்து யாரோ ஸ்டாலினா இருக்கலாம் அல்ல விஜயா இருக்கலாம், யாரோ வெளியில இருந்து ஏவுதல் பண்ணி இந்த ரெண்டு பேரையும் சந்திக்க முடியாத அளவுக்கு அவங்க ஒரு முட்டுக்கட்டையா அடகட்டையா போட்டு வச்சிருக்காங்க. முக்கியமாக அன்புமணியத்தையும் தொடர்பு வச்சிருக்கணும், ராமதாஸ் விட தொடர்பு வச்சிருக்கணும். ஏன்னா அன்புமணி அமித்ஷா விட்டு வரமாட்டார் அப்படின்னு அவங்க அப்புக்கு தெரிஞ்ச கண்டுதான் தலைவர் பதவியை விட்டே நான் நீக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு அதிரடியான முடிவை அவர் அறிவிச்சு விட்டாரு. இப்போ இந்த நிலையில அரசியலே ஒரு படபடன்னு போய்கிட்டு இருக்கு. ஏன்னா எலெக்ஷனுக்கு இன்னும் ஒரு வருஷம் இருக்கு. ஒரு வருஷத்துக்குள்ள இப்போ என்ன அவசரம் அப்படின்னு பார்க்கும்பொழுது இங்கே கதாச்சியங்கள் அப்படி மாறி மாறி நடக்கும். ஏன்னா எடப்பாடி பழனிசாமி மேல பிஜேபி தலைமை நம்பிக்கைப்படுறாப்புல இல்லை. ஏன்னா அவர் ஒரு நாளைக்கு ஒரு பேச்சு பேசுறாரு, கீழ்படிகிற மாதிரி நடிக்கிறாரு, ஒரு நாளைக்கு ஒரு மாதிரி நடக்கிறாரு. ஆமா ஆமான்னு சொல்லிட்டு அவர் மூப்புக்கு என்னவோ அவங்க ராஜதந்திரமா செயல்பட்டு இருக்காரு. எங்கிட்ட எல்லாம் ஒரு ராஜதந்திரத்தை காட்ட முடியாதுங்கிற காத்தேன் என் வாப்பா முதல் கையெழுத்து போடப்பா ஒப்பந்தத்துல அப்படிங்கிற மாதிரி ஒப்பந்தத்துல கையெழுத்து வாங்கிட்டாங்க. இனி அரசியல் நீ வேகமாக தான் போய்கிட்டு இருக்கோம். இது அடிப்படையில நீ விஜயுடைய ஸ்டாண்ட் என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஏன்னா விஜய் வந்து இப்போ விஜய்க்கு அவருக்கு தோல் கொடுக்குறதுக்கு ஆள் இல்லை, தனியாகத்தான் நிற்கிறார். அவர் 10% 12% ஓட்டு மாணவர்கள் மத்தியில் பெறலாம். இப்போ சீமானுமே இந்த பக்கம் போறாரு, பிஜேபி கூட்டணியில் சீமானுமே போறாரு. பேச்சுக்கெல்லாம் ரொம்ப குறைச்சிட்டார் அவர். அதிகமாக பிஜேபி வைகிறது, அதிமுக வைகிறது எல்லாத்தையுமே அவங்க விட்டுட்டார். ஆட்டோமேட்டிக்காக அவர் கூட்டணிக்கு உண்டான தாராள மந்திரத்தை எடுத்து போய்கிட்டு இருக்காரு. இது நம்ம கூட்டணி சேருங்கன்னு நம்மளும் சொன்னோம். நமக்கு எந்த மறுப்பு கிடையாது, எந்த இதுவும் கிடையாது, அதனால நமக்கு நீங்களும் சேருங்க அப்படின்னு சொன்னோம். இப்போ அதே போல் அவரும் கூட்டணிக்கு பேச்சுவார்த்தை உள்ள நடந்துகிட்டு இருக்கு. இப்போதைக்கு இருக்கக்கூடிய மூணாவது அணின்னு எடுத்துக்கிட்டா விஜய் மட்டும்தான். விஜயை மட்டும் இந்த பக்கம் சேர்த்துட்டாங்க திமுக 100% தோக்குது. அதுவும் 10-30 சீட்டு தான் வாங்க முடியும், கூடலாம் வாங்க முடியாது. ஏன்னா நான் கருத்து கணிப்பு எடுத்த வரைக்குமே ரொம்ப கீழ்மட்டத்தில் ரொம்ப படு மோசமாக தான் இருக்குது. ஆட்சி அதிகாரத்தில் அவங்களுக்கு நல்ல பேரே கிடையாது. அப்படிங்கிற அடிப்படையில் தான் இப்போ போய்கிட்டு இருக்கு. இப்போ விஜய் மூணாவது அணியாக இருக்காருன்னு வைங்க, மூணாவது அணி விஜய் மட்டும் தான் நிற்கணும். விஜய் முதலமைச்சர் கடமை நடக்காமல் போயிடும். எப்படி நடக்கும்? 10% ஓட்டு தான். இவங்க எல்லாரும் சேர்ந்தாங்க கிட்டத்தட்ட 40% ஓட்டு வந்துடும். அதிமுக, சீமை, பாட்டாளி மக்கள் கட்சி, இப்படி எல்லாரும் சர்ச்சைக்கு வாசன், இப்படி எல்லாரும் சேரும் பொழுது இங்கே 40% சீட்டை வாங்கி ஏறக்குறைய 160 சீட்டு 170 சீட்டு வரைக்கும் கூட ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் விஜயால் என்ன செய்ய முடியும்? ஓட்டு தான் வாங்க முடியும். ஓட்டு வாங்கி என்ன பண்ண? ஓட்டு வாங்கி முடியாது. ஓட்டு வாங்கி நம்ம பழத்தை வேணா காட்டலாம். பழத்தை பார்த்து அடுத்த தேர்தலில் தீர்மானிக்கிறவங்கள வேற ஆள் கட்சி தொடங்கிடுவேன். இங்கே இருக்கக்கூடிய உங்களுக்கு ஓட்டு பூரா அடுத்த ஆளுக்கு ஓடி போயிடுவேன். இதே அரசியலாக இன்னைக்கு இருக்குது. ஆக மொத்தத்தில் ஒரு சைடு கிளியர் ஆயிருச்சு. இந்த சைடு பிஜேபி அதிமுக கூட்டணி, சீமா கூட்டணி எல்லாருமே அந்த பக்கம் ஓகே ஆயிருச்சு. இனி அடுத்த தேர்தல் அடுத்த கூட்டணி என்ன பண்ணுதுன்னு போக போகத்தையும் சொல்ல முடியும். பார்ப்போம்.